நாங்கள் எங்கே கவனம் செலுத்தணும்னு சொன்னால், முத முதல்ல நம்ம பிள்ளைகளை வளர்க்கும் போதே அகீதாவை சரியாக சொல்லிக் கொடுக்கணும். அகீதா முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா நம்ம எவ்வளவுதான் தொழுதாலும் நோன்பு வச்சாலும் அகீதா நம்மக்கிட்ட சரியில்லை அப்படின்னு சொன்னால், அகீதா என்ன? இஸ்லாமிய அடிப்படை நம்பிக்கைகள், அது நம்மக்கிட்ட சரியில்லாட்டி நம்ம என்ன செஞ்சும் மேல இல்லை, என்ன செஞ்சும் மேல இல்லை. அப்போ முதல்ல நாம் அகீதா வகுப்புகள், முக்கியமாக அகீதா விஷயங்கள், இணை வைத்தல், அல்லாஹ்வுக்கு மாறு செய்யக்கூடிய விஷயங்கள், இந்த விஷயங்கள் நம்ம சரியாக கொடுக்கணும். பெரியார்கள்ட்ட துவா கேட்குறான், கபூரில் துவா கேட்கறது, பிதஅத்துக்கள், ஷிர்க்குகள், அல்லாஹ்வுடைய விஷயத்தில் அறியாமல் பேசுகிற விஷயங்கள், இந்த விஷயங்கள் தான் அகீதா. அதை விஷயம் முக்கியமாக கொடுக்கப்பட வேண்டியது. அதை குறிப்பாக நீங்கள் கிளாஸுகளுக்கு போயிருப்பீங்க. மூன்று விஷயம். ஒன்று தௌஹீதுல் உலூஹியா, தௌஹீது ருபூபியா, தௌஹீது அஸ்மா வசிஃபா படிச்சிருப்பீங்க. தௌஹீது ருபூபியாங்கிறது பேச வேண்டியதில்லை, நம்ம எல்லாரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம்தான். படைத்தது, பரிபாலிக்கிறது, ஆக்குறது, பாதுகாக்கிறது, அழிக்கிறது, இது எல்லாமே அல்லாஹ்வுடைய அதிகாரத்தில் இருக்குது அப்படின்னு நம்ம ஏற்றுக்கிறோம். மக்கத்து குறைஷியர்கள், காவிர்கள் கூட அதை ஏற்றுக்கிட்டாங்க. ருபூபியா அல்லாஹ்வுக்குரியதுங்கிறத ஏற்றுக்கிட்டாங்க. எப்படி ஏற்றுக்கிறாங்க? அவர்கள்ட்ட நபியை நீங்கள் கேளுங்க, மையர்சுக்கும் மின சமா, வானத்திலேருந்து உங்களுக்கு ரிசுக்கு அளக்கிறது யார் என்று கேளுங்க. இல்லை யகூலுன் அல்லாஹ், அல்லான்னு சொல்லுவாங்க, அல்லான்னு சொல்லுவாங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னால், யானைப்படை கஅபாவை உடைக்க வந்துச்சுல்ல, யானைப்படை கஅபத்துல்லாவை உடைக்க வருது, வந்து ஒரு இடத்துல முகாமிட்டு தங்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ கஅபாவினுடைய தலைவராக ரசூலுல்லாவுடைய மூத்தப்பா அப்துல் முத்தலிப் தான் இருக்கிறாரு. அவர் மேய்ஞ்சிக்கிட்டு இருந்த ஒட்டகத்தை அவங்க பிடிச்சி வச்சுக்கிட்டாங்க. இவர் அந்த ஒட்டகத்தை எடுக்கிறதுக்கு போறாரு. அவங்க என்ன பார்க்குறாங்க, கௌபத்துல்லாவை உடைக்க வந்திக்க கௌபத்துல்லாவின் தலைவர் வாரார், நிர்வாக தலைவர் அவர் தான் வாராரு, இது பற்றி பேச போறாருன்னு எல்லாரும் அப்படியே உட்காந்துட்டு என்ன அப்படின்னு இருக்காங்க. என்ற ஒட்டகத்தாங்கன்றார். என்ன ஒட்டகத்தை கேட்குற, கௌபத்துல்லாவே உடைக்க வந்திக்க ஒட்டகத்தை கேட்குற அப்படின்றாங்க. அதுக்கு அவர் என்ன சொன்னார் தெரியுமா? கௌபத்துல்லா என்று இல்லாத அல்லாடா அவன் வருவான், ஒட்டகம் என்னுடையது, அதை தந்துருங்கிறார். எவ்வளவு நம்பிக்கையா இருக்கிறாங்க அவங்க. அது அல்லாஹ் வருவான், அல்லாஹ் பார்த்துக்குவான். நீ கௌபத்துல்லா உடைக்க வந்தீங்க, அது அல்லாஹ் பார்த்துக்குவான், ஒட்டகம் என்னுடையது அதைத்தான் அப்படின்றாங்க. என்னடா இது இப்படி இருக்கிறாங்கன்னு ஒட்டகத்தை கொடுத்துட்டாங்க. அவர் போறார், இவங்க படையெடுக்கிறாங்க. அந்த குறைஷி காவியர்கள் செலவணங்கிட்டு இருந்தவங்க தான். செலவணங்கிட்டு இருந்தாலும் தௌஹீது ருபூபியாவில் எப்படி இருந்தாங்க தெரியுமா? கௌபத்துல்லாவை உடைக்க வாரீங்க, உங்களுக்கு நாசம் நடக்க போகுது, அழிவு நடக்க போகுது அப்படின்னு சொல்லி கஅபாவை சுற்றி உள்ள மலைகளில் எல்லாம் மக்கள் ஏறி நின்று பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. நாசமாக போறாங்க, பார்க்கறாங்க, அழிய போறாங்க. அவங்க நினைச்ச மாதிரி அபாபில் பறவை வந்து அவங்கள அழிக்குது. அவங்க நம்பிக்கையும் சரியா இருந்துச்சு, நடத்தையும் சரியா தான் இருந்துச்சு. தௌஹீது ருபூபியாவில் கரெக்டாக இருந்தாங்க.
அவங்கள்ட்ட என்ன பிரச்சனை இருந்துச்சுன்னா தௌஹீதுல் உலூஹியா, வணக்கத்தை அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் செலுத்தணும் அப்படிங்கிறதுல தான் அவங்களுக்கு பிரச்சனை இருந்துச்சு. அல்லாஹ்வை ரப்பா நம்பிக்கிட்டாங்க. ஆனால் லாத்து, யகூது, சுவா, நசுரு, வத்து போன்ற சிலைகளை எல்லாம் அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள் இவங்க அல்லாஹ் கிட்ட நமக்காக சிபாரிசு செய்வாங்கன்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. இந்த இடம் தான் அவங்க செஞ்ச ஒரு பெரிய ஒரு பிழை. அல்லாஹ் தாலா திருக்குர்ஆன்ல சொல்றான், நபியே அவர்கள்ட்ட கேளுங்க, ஏன் இதையெல்லாம் கேட்க வணங்குறீங்கன்னு கேட்டால் அவங்க பதில் சொல்லுவாங்க, ஹாவுலாய் ஷுஃபாவுனா இந்தல்லாஹ், அல்லாஹ்விடத்துல எங்களுக்காக சிபாரிசு செய்வாங்க, அதுக்கு தான் அவங்கள்ட்ட கையேந்திரங்கிறாங்க. அல்லான்னு நாங்கள் சொல்லலை, அல்லாஹ் கிட்ட எங்களுக்காக கேட்டு தருவாங்க அப்படிங்கிறாங்க. அதே நம்பிக்கையில தான் இன்றைக்கும் கபூர்ல உள்ளவங்கள்ட்ட வந்து மகான்கள், பெரியார்கள், நாதாக்கள், குதுபுல் அக்தாபுகள் என்று அவங்கள்ட்ட போய் அல்லான்னு நாங்கள் சொல்லலையே, ஃபீசவுல்லா அப்பாவே, மொஹிதீன் அப்துல் காதிர் ஜிலானியே, என் புள்ளோட வருத்தத்தை லேசாக கண்டு அவங்கள்ட்ட அப்ளை கொடுக்குறோம், அவங்க அல்லாஹ் கிட்ட வாங்கி தருவாங்கங்கிறாங்க. அப்ப இந்த நம்பிக்கையை அன்னைக்கும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எச்சரிக்கை வைத்தாங்க. அது தௌஹீதுல் உலூஹியா, இது நம்ம சொல்லிக் கொடுக்கணும். அடுத்தது தௌஹீது அஸ்மா வ சிஃபாத். தௌஹீது அஸ்மா வ சிஃபாத் என்றா என்ன? அல்லாஹ்வுடைய தன்மைகள், அல்லாஹ்வுடைய சிஃபத்துக்களை நம்ம போய் கையடிக்கிறது. அல்லாஹ் மன்னிக்கிறேங்கிறான், நாம அல்லாஹ் மன்னிக்க மாட்டாங்கிறோம். அப்ப அல்லாஹ்வுடைய சிஃபத்துல நம்ம என்ன செய்யறோம்? கையை வைக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, முன்பொரு காலத்தில் ரெண்டு பேர் இருந்தாங்க நண்பர்கள். ஒருத்தர் சதா வணக்க வழிபாட்டிலே ஈடுபட்டுட்டு இருப்பார். அவர் கூட்டாளி ரொம்ப பாவம் பண்ணிட்டு இருப்பார். இவர் அவர்கிட்ட சொல்லுவார், தப்பு பண்றது செய்யாத செய்யாதம்பார். அதை பார்ப்போம், நான் திருந்திடுவேன், அல்லாஹ் மன்னிச்சிடுவான், அல்லாஹ் மன்னிச்சிடுவான், அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவன் என்று சொல்லி சொல்லி இருந்தார். இவருக்கு ஒரு நாள் கோபம் வந்துச்சு. அவர் என்ன சொன்னா தெரியுமா? அல்லாஹ் மன்னிச்சிடுவான், அல்லாஹ் மீதானே அல்லாஹ் உன்னை மன்னிக்க மாட்டான்ட்டுட்டார். இது தௌஹீது அஸ்மா வ சிஃபத்துல கை வைக்கிறார். அல்லாஹ் மன்னிப்பான்ங்கிற தன்மையில இவர் மூக்க நுழைவிச்சு அல்லாஹ் மீதானே அல்லாஹ் மன்னிக்க மாட்டாங்கிறாங்க. அல்லாஹ் தாலா மலக்கல் மௌத்தை அனுப்புறான், ரெண்டு பேருடைய உயிரையும் எடுத்துட்டு வாண்டு. ரெண்டு பேரும் மரணிச்சிட்டாங்க. பெரிய வணக்கவாளியா இருந்தவர்கிட்ட அல்லாஹ் சொல்றான், நரகத்துக்கு ஓடு. ஏன் அல்லாஹ் அமல் செஞ்சனே, செஞ்ச எந்த விஷயத்துல நீ கை கழுத்தை நீட்டிட்ட இல்லை, என்னுடைய விஷயத்துல நீ கருத்து சொல்லிட்ட, நான் மன்னிக்க கூடியவன், உனக்கு என்ன அதிகாரம் இருக்குது சத்தியம் பண்ணி நான் மன்னிக்க மாட்டேங்கிறதுக்கு? நான் மன்னிப்பேன், என்னுடைய விஷயத்துல நீ பேசியிருக்கிற, நரகத்துக்கு போகன்ட்டு அவரு கூப்பிட்டு நான் உன்னை மன்னிச்சு சொர்க்கத்துக்கு போன்றான் அல்லாஹ். அப்ப இதுல என்ன விளங்குதுன்னு சொன்னால், இந்த அகீதாவுடைய விஷயத்துல நாம சும்மா மூக்க நுழைவிச்சுக்கிட்டு அல்லாஹ் அனுமதி தந்தத்துல அப்படியெல்லாம் அல்லாஹ் செய்ய மாட்டான் அப்படிங்கிறது.